Shanmugam bharani சீரியலில் இப்போ அட்டகாசமான அருமையான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். விசி வந்து சுத்தமாக போக மாட்டேது. பார்க்குறலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். சவுந்தர பாண்டியனும் சனி நனனும் வந்து வராங்க. பக்கத்தில் வந்து எஸ்சிக்கு வந்து முன்னாடி வந்து நிற்கிறாங்க. என்ன ஆச்சு மாமா, நீங்கள் வந்திருக்கீங்களே, என்ன ரெண்டு பேரும் வந்து சிரிச்ச முகமாக இருக்கீங்க, ஒரு சந்தோஷமான விஷயத்த சொல்லிட்டு போகலான் தான் வந்திருக்கேன்னு முத்துப்பாண்டிக்கிட்டையும் எசக்கிக்கிட்டையும் வந்து பேசுகிறாங்க. என்ன மாமா ஆச்சு? பரணிக்கு வந்து வெளிநாட்டில் படிக்கிறதுக்கு எல்லா அனுமதியும் கிடச்சிருச்சு, நான் அந்த பேப்பரோட தான் வந்திருக்கேன். உண்மையாவா சொல்கிற இல்லை சும்மா சொல்கிறியா? ஆமாண்டா, உங்ககிட்ட வேலை வெட்டி இல்லாமல் வந்து காமெடி பண்ண தான் நான் இங்கே வந்திருக்கேனா, பேப்பரை படித்து பாடுறா அப்படின்னு சொல்லி முத்துப்பாண்டிக்கிட்ட வந்து கொடுத்தோன்னே அப்படியே ஃபுல்லாக படித்து பார்க்குறாங்க. ஆமாம், இந்த சந்தோஷமான விஷயத்தை வந்து நீயும் வந்து உள்ளே வந்து தெரிஞ்சுக்கப்பா அப்படின்னு சொல்லும்போது எப்படி இருந்தாலும் வந்து பரணி வந்து சமாதானப்படுத்தி எப்படி இருந்தாலும் வெளிநாட்டுக்கு வந்து அமுச்சு வச்சிடணும். அப்படி அமுச்சு வச்சுட்டா கண்டிப்பாக வந்து சண்முகம் குடும்பத்தை வந்து நம்ம பழி வாங்குறதுக்கு கரெக்டாக வந்து பயன்படுத்திக்கலாம். அதானே பார்த்தேன், நீங்களாவது நல்லது வந்து செய்வீங்களா? என்னோடய சொந்த காசை போட்டு செலவு பண்ணி பரணியை வந்து படிக்க வைக்க போகிறேன்டா. அப்படி இருக்கும்போது நான் சொன்னால் கேட்டு தானே ஆகணும். அப்படியே யாராவது தடுத்தா உள்ளே வந்து என்னோடய பர்ஃபார்மன்ஸை பாருன்னு சொல்லிட்டு அப்படியே வந்து உள்ளே வந்து வந்துடுறாங்க. ஏய், உனக்கு வெளிநாட்டில் படிக்கிறதுக்கு நல்லபடியாக ஒரு லெட்டர் வந்திருக்கு, ஆஃபர் வந்திருக்குங்கிற மாதிரி முத்துப்பாண்டி வந்து பேசுகிறாங்க. அப்படியா, ரொம்ப சந்தோஷங்கிற மாதிரி பேசும்போது யார் இதெல்லாம் வாங்கி கொடுத்தது? வேறு யார், நம்ம அப்பா தான் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து பேசிகிட்டு இருக்காங்க. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் வைகுண்டம் வந்து சொல்லியிருக்காங்க, என் மருமகளுக்கு இவ்வளோ பெரிய நல்ல விஷயம்லாம் நடந்திருக்கு, ரொம்ப சந்தோஷம்தான். இது எல்லாத்தையும் வந்து சவுந்தரபாண்டி வந்து கேட்டுகிட்டே இருக்காங்க. அப்புறமேட்டு வராங்க, அந்த நல்ல சந்தர்ப்பத்தை அமைச்சு கொடுத்ததே இந்த சவுந்தரபாண்டி தான் அப்படின்னு வைகுண்டத்துக்கிட்ட வந்து பேசுகிறாங்க. இவன் அமைச்சு கொடுத்துருக்கானா, இவன் பத்து காசு கீழே போட்டாலும் இருபது காசு எடுக்கலான்னு சொல்லி தானே யோசிப்பான். அப்படி இருக்கும்போது எதுக்காக இப்போ பரணியை வந்து ரொம்ப செலவு பண்ணி வெளிநாட்டுக்கு வந்து அமுச்சு வைக்கிறான், ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லி சண்முகம்லேருந்து எல்லாரும் யோசிக்கிறாங்க. பரணி, நீ படித்தா எல்லாருமே வந்து நல்லதுன்னு தான் சொன்னாங்க. இன்னொன்று, என் நண்பனோட ஃபேமிலி வேறு நீ காப்பாற்றிருக்கம்மா. அப்படி இருக்கும்போது அவர் என்னம்மா உதவி செய்கிறது, என்கிட்ட இல்லாத பணமாக அவர் வச்சிருக்காரு, நல்லபடியாக படிச்சுட்டு வா, நீ படிக்கணும்னு சொல்லி ஆசைப்பட்டதெல்லாம் வந்து எனக்கு என்ன தெரியாதுன்னு நினச்சியா? உனக்கு அவார்டு கொடுக்குற ஃபங்க்ஷனில் கூட வந்து நீ ரொம்ப சந்தோஷம்தான் பட்ட, பூரிப்பு வந்து பட்ட, நான் உனக்கு அதை அமைச்சு தரேன், இதில் எனக்கு என்ன கஷ்டம் இருக்குது அப்படின்னு சொல்லும்போது, அதான் அப்பா இவ்வளோ சொல்கிறாருல, ஏன் பரணி யோசிக்கிற? அப்பா இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் வந்து காசு செலவு பண்ணிலாம் படிக்க வைக்க மாட்டாங்க. என்ன படிக்க வைக்கிறதுக்கே வந்து எங்கள் அம்மா வந்து தலைகீழ நின்று தண்ணி குடித்து ஒவ்வொரு வாட்டி வந்து காலேஜ் ஃபீஸு கட்ட வைக்கிறதுக்குள்ளே போதும் போதும் ஆயிடுச்சு. இப்போ எதுக்கு அதுவும் இவ்வளோ செலவு பண்ணுறாரு, அதுவும் கோடிக்கணக்கில். இது எல்லாம் அப்பாவுக்கு ஒரு பெரிய விஷயம் இல்லை. இருந்தாலும் அப்பா காசு போட்டாருன்னா ஏதாவது பழி வாங்குறதுக்காக இருக்குமோ அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல யோசிக்கும்போது, பாத்தியா நான் என்ன செஞ்சாலும் என் பொண்ணு வந்து ஒத்துக்கவே மாட்டா, விடுமா, இதுவே வந்து சண்முகம் செஞ்சுருந்தா, இந்த குடும்பம் வந்து செலவு பண்ணி செஞ்சுருந்தா நீ வந்து தலை மேலே தூக்கி வச்சு கொண்டாடுவ. சண்முகம் வந்து அஞ்சு லட்ச ரூபா வந்து கடன் உடனே வாங்கி உனக்கு உன்னோட தொழிலுக்கு ஏற்பாடு பண்ணுறதுக்கு மாடசாமி கிட்ட வந்து வாங்கி கொடுத்துருந்தான். அதெல்லாம் நீ ஓஹோன்னு பேசுவ. பெத்த அப்ப உனக்கு ஆசைப்பட்டதை வந்து செஞ்சு தர வேண்டியது என்னோட கடமை, தயவு செஞ்சு போயிட்டு வாமா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து சொல்லும்போது, உங்களை பார்த்தா சந்தேகமாக இருக்கே அப்படின்னு சொல்கிறாங்க. ஏமா எவ்வளோ பெரிய விஷயத்த வந்து உனக்காக செஞ்சுருக்காங்க, நீங்கள் ஏமா சந்தேகப்படுறீங்க? இதில் ஐயாக்கு என்ன வந்து காரணம் இருக்க போகுது அப்படின்னு சொன்னோன்னே, சண்முகம் நீயாவது எடுத்து சொல்லியா, பாத்தியா இதுக்கு தான் வந்து என் பொண்ணை எனக்கு தெரிஞ்ச இடத்துல கட்டி கொடுத்துருக்கணும். சண்முகம் வீட்டில் கட்டி கொடுத்ததுக்கு இப்படியெல்லாம் எனக்காக சப்போர்ட் பண்ணுறதுக்கு ஒரு ஆள் கூட இல்லையா அப்படின்னு சொன்னோன்னே, மாமா ஏன் இல்லை நான் பேசுகிறேன். எசிக்கு வந்து சொல்கிறாங்க, ஏய் மாமா வந்து என்னத்துக்காக வந்து உன்னை படிக்க வைக்கிறதுக்கு வெளிநாட்டில் இவ்வளோ காசு செலவு பண்ண போகிறாரு, இந்த குடும்பத்துக்கும் அவருக்கு என்ன சம்மந்தம் இருக்குது, உனக்காக மட்டும்தான். ஆமாம் எசக்கி எனக்கு கூட அப்போ தான் தோணுதுங்கிற மாதிரி முத்துப்பாண்டி வந்து பேசிகிட்டு இருக்காங்க அவங்க ரெண்டு பேரும். இல்லைடா அவரை பற்றி தெரியாது, நான் இல்லைன்னா அந்த குடும்பத்தை பிரிக்கணும்னு சொல்லிட்டு அவர் ஏதாவது முயற்சி பண்ணுவார் அப்படின்னு சொன்னோன்னே, ஏய் அப்படியெல்லாம் எதுவும் இல்லை, அப்படியெல்லாம் முயற்சி பண்ணால் இந்த வீட்டில் இருக்கிறவங்க யார் தான் கேட்க போகிறா, யாரும் கேட்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து நம்ம சண்முகம்லேருந்து எல்லோரும் சொல்லிகிட்டு இருக்காங்க. அப்போனா நீ சம்மதம் சொல்லுவியா மாட்டியாமா? இதுவே பாக்கியம் வந்து செஞ்சுருந்தா நீ ஓகேன்னு சொல்லியிருப்ப அப்படி தானேன்னு சொன்னேன். கஷ்டப்பட்டு வந்து எனக்கு சம்மதம் தான், அப்பாடா என் பொண்ணை வந்து ஒத்துக்க வைக்கிறதுக்குள்ளே போதும் போதும்னு ஆயிடுச்சு, எனக்கு சந்தோஷம், அதுக்கான எல்லா ஏற்பாடையும் நான் பார்த்துக்கிறேன், என் பொண்ணை நல்லபடியாக வந்து பார்த்து வந்து அனுப்பிச்சி வைக்கணும்ப்பா ஊருக்கெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. சவுந்தரபாண்டி வந்து வெளியில் வந்து நக்கலாக வந்து சிரிக்கிறாங்க. இந்த குடும்பமே என்கிட்ட வந்து மாட்டிக்க போகுது, பரணி நீ இல்லைன்னா நீ வரத்துக்குள்ளே வந்து தலைகீழ ஆக்கிடுவேங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உங்கள் ரெண்டு பேரையும் பிரிக்க நான் போட்ட திட்டம்தான் இந்த வெளிநாடு பயணம்.